வணக்கம். மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் தலைமை கருத்தா செந்தில் மாசாணி பேசுகிறேன். நாளெல்லாம் திருநாள் என்ற மாதிரி ஆடியில் வந்து நமக்கு மாசாணியம்மன் திருவிழா நடக்க போகுது. ஆடி எட்டாம் தேதி ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை வந்து அம்மாவுக்கு கொடியேற போகுது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலையில் வந்து பால்குடம் நடக்க போகுது. சாயந்தரத்தில் வந்து அம்பாளுக்கு வந்து சிறப்பான சீர் கொண்டு வர்ற விசேஷம். இரவு வந்து ஒம்பது மணிக்கு மயான பூஜை. அதே மாதிரி ஆகஸ்ட்டு ஏழாம் தேதி ஆடி இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் வந்து மாசாணி அம்மனுக்கு வந்து சக்தி கும்பஸ்தானம் நடைபெறும். அதை தொடர்ந்து அக்னி சட்டியும் ஆயிரங்கண் பானையும் திரும்ப அனைவரும் பால் குடம் எடுக்கிற சிறப்பு நடக்கும். அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து அம்பாள் பூந்தேரில் கம்பத்தில் வீதி உலா வருவாங்க. இரவு பத்து மணிக்கு குண்டம் பூ வளர்ப்போம். அதே மாதிரி ஆடி இருபத்தி மூணு ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்து அம்மாவுக்கு வந்து பூக்குழி இறங்கி மக்கள் வந்து பூக்குழி இறங்கி பெண்கள் வந்து பூவை அள்ளி போட்டு சிறப்புற விசேஷம் நடக்கும். அதை தொடர்ந்து சிறப்பான அன்னதானம். அன்னைக்கு சாயந்தரமே வந்து முளைப்பாரி எடுத்து தூக்கிட்டு போயிட்டு ஒரு ஏழு மணிக்கு அம்மன் பூஞ்சோலை செல்வாங்க. மறாவது நாள் சனிக்கிழமை வந்து இது மஞ்ச நீராட்டம் காலையில் வந்து நடந்து கொடியிறக்கம் பண்ணிட்டு அன்னைக்கு சாயந்தரம் வந்து மகாமுனி பூஜை சீரும் சிறப்புமாக நடக்கும். அதை தொடர்ந்து மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து உற்சவ சாந்தி நடக்கும். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.